என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு பெண்ணால் ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அப்பா, எப்பொழுதும் அவரால் ஆபத்து இவரால் ஆபத்து என்று சொல்லி பயமுறுத்துகின்றாயே, ஏதேனும் நல்ல செய்தி ஒன்றும் நீ சொல்ல மாட்டாயா என்று நீ என்னை பார்த்து கேட்கலாம். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு அவசரமாகவும் எச்சரிக்கையாகவும் சொல்கிறேன் என்றால் அதன் பின்னால் உனக்கான நல்ல செய்தியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் சட்டென்று நல்ல விஷயங்கள் நடக்காது. பல பிரச்சனைகளை கடந்து பல சோதனைகளை தாண்டித்தான் ஒவ்வொருவருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கின்றது. இப்பொழுது இது உனக்கு சோதனை காலம். இந்த காலம் முடிந்த பிறகு உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் இனிமேல் நடக்க தொடங்கும். ஒவ்வொன்றுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு விதமான தெளிவை கொடுக்கும், மன திருப்பங்களை கொண்டு வரும். நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா என்கின்ற சூழ்நிலைகளை நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என்ன நடந்தாலுமே நாம் அதனை எதிர்கொள்கின்ற பக்குவத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை அந்த பக்குவ நிலைக்கு உன் அப்பன் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒரு பெண்ணால் ஆபத்து என்றவுடன் சட்டென்று ஒரு நொடி உன் மனதிற்குள் ஒரு பெண் வந்துவிட்டாள் என்றால் நிச்சயமாக உனக்கு ஆபத்து இருப்பது உண்மைதானே? இவர்களினுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையின் மீது இருப்பதை நீயும் உணர்ந்திருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். ஒருவேளை கருப்பன் சொன்ன பிறகும் கூட உனக்கு எந்த வகையிலும் யார் மீதும் சந்தேகம் வரவில்லை, யாரை பற்றியுமே உனக்கு இது போன்ற தவறான எண்ணங்கள் தோன்றவில்லை என்றால் நீ அப்படியே இதனை விட்டு விடலாம். நீ மேலும் கேட்டு தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே. என் குழந்தையே, பொதுவாகவே பிரச்சனைகள் வெளியில் இருந்து யார் மூலமாகவோ வருவதை விட நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் மூலமாகத்தான் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு மிகவும் பரிச்சயமானவர்கள் யாரோ, இந்த வாழ்க்கையில் நம்முடைய அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொண்டவர்கள் யாரோ, அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு துன்பங்கள் அதிகமாக வருகின்றது. எதனால் இவர்கள் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்று யோசித்து பார்த்தால்தான் நமக்கு புரிகின்றது. இவர்கள் நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் கண்டு பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வாய் வெளியாக நமக்கு பார்க்கும் பொழுது சிரித்தாலுமே மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இவர்களுக்கு ஒரு துளி அளவும் இல்லை.
எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்யத்தான் அவர்கள் நினைக்கின்றார்களே தவிர உனக்கு நல்லது செய்ய ஒரு பொழுதும் இவர்கள் நினைப்பதில்லை. உனக்கான இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உற்று கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நீ இந்த கருப்பனிடத்தில் இருந்து தெரிந்து கொள்வாய். இவர்கள் எண்ணங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டோமானால் நம்முடைய நிம்மதிதான் அழிந்து போகும். ஆனாலும் இவர்களிடத்திலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்முடைய வேலை அல்லவா? தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் தேவையில்லாத துன்பங்களுக்கும் இடையில் நீ வீணாக போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அவர்கள் நடத்துவதை நடத்தி கொண்டிருக்கட்டும். அது நடந்து முடியும் பொழுது தானாகவே உனக்கு தெரிந்துவிடும் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாம் என்னென்னவென்று. எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்கள் சிலர் தன்னுடைய நட்பை பெரிதாக காட்டி உன்னிடத்தில் எப்பொழுதுமே நல்லபடியாக பேசி வருகின்றார்கள். ஏனென்றால் அப்படி பேசினால் மட்டும்தான் அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகள் கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியாது என்பதற்காகத்தான். எந்த நேரத்திலும் நீ எப்பேற்பட்ட தவறை செய்திருந்தாலும் இனி அந்த தவறிலிருந்து உனக்கான நேரத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். இனிமேலாவது கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இந்த மனிதர்களின் குணம் என்னவென்பதனை புரிந்து கொண்டு இவர்களிடத்தில் இருந்து நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்பன் ஒருபொழுதும் உனக்கு காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்குமானால் இன்று நான் சொல்லப்போவது என்னவென்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள். என் பிள்ளையை, கருப்பன் உன் வாழ்க்கையை சில காலமாக உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நான் கவனமாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் வருகின்றது. இத்தனை காலமும் நீ இதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நாம் நமக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கின்றார்கள், நம் வாழ்க்கையில் நம்முடன் இருந்து கொண்டே நமக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்குகின்றவர்கள் யார் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய்.
நான் உனக்கு தெரிந்தபடியே சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கெடுதல்களை செய்ய யாரும் நினைப்பதில்லை. ஆனால் ஒரு சிலர் அதை மட்டும்தான் செய்ய நினைக்கின்றார்கள். நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து நீ விலக வேண்டும் என்பதுதான். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடத்தக்கூடாது, மற்றவர்கள் யாரும் முன் வந்து உனக்கு உதவி செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நீயாகவே கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேற நினைத்தாலும் நீ முன்னேறிவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். உனக்கு எத்தனை இடைஞ்சல்களை உருவாக்க முடியுமோ அத்தனை இடைஞ்சல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு அவர்கள் உதவி செய்ய முன்வரவில்லை. ஆனால் எந்த அளவிற்கு உன்னை தொந்தரவு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு தொந்தரவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை நின்று அவர்களிடத்தில் எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், நான் இதை யதார்த்தமாகத்தானே செய்தேன், உன் வாழ்க்கையை பற்றி நான் எதற்கு இப்படி செய்ய போகிறேன், நீ நன்றாக இருந்தால் எனக்கென்ன பொறாமை என்று ஒன்றுமே நடக்காதது போல தலைகீழாக பேசிவிடுவார்கள். அதே நேரத்தில் வேறு யாரேனும் வந்து நீங்கள் எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார்களானால் எதுவுமே இல்லாதது போல அழுது நடித்து விடுவார்கள். இவர்கள் நன்றாக இருந்தால் எனக்கென்ன பொறாமை என்று சொல்லி அழுது நடித்து அவர்கள் அதை அப்படியே மாற்றி பேசிவிடுவார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த நேரத்தில் என் பிள்ளை, நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கட்டாயமாக நீ சரியான புரிதலில் எடுத்துக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். கருப்பன் எதற்காக இது போன்ற செய்திகளை உன் செவி கொண்டு வந்து சேர்க்கிறான் என்பதற்கான காரணமும் உனக்கு புரிந்துவிடும். சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே இது போன்று தீய எண்ணங்களோடு விஷமான எண்ணங்களை கொண்ட மனிதர்களாக இருந்தால் நான் எப்படி கண்டு அமைதியாகச் செல்ல முடியும்? உனக்கு பரிச்சயமான பெண்ணாக இந்த பெண் இருப்பதனால் நீ சட்டென்று இவர்களை நம்பிவிட மாட்டாய். ஏன் தெரியுமா? இவர்கள் ஏற்கனவே பல முறை உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்களை மன்னித்து நீ இது போன்ற ஒரு நிலையோடு அவர்களுக்கு பேசிக் கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் இவர்கள் திருந்திய பாடில்லை. ஏதாவது ஒரு வழி கிடைத்து விடாதா, உன்னோடு சேர்ந்து விடலாம் என்பதுதான் அவர்களினுடைய முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திடாமல், வேதனைகளை கொடுத்திடாமல் வாழ்க்கையில் நன்மைகளை நடத்திட எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலுமே நம்மை சுற்றி வருகின்ற தீமைகளை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வருவது யார், இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், நம் வாழ்க்கையில் எதை தர முயற்சி செய்கிறார்கள், இவர்களின் எண்ணங்களால் அழிந்து போனது என்னவென்பது எல்லாம் உனக்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய இந்த நாட்களில் உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதுமே உறுதி செய்ய வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த பெண் யாரென்று அப்பன் உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த பெண் கொஞ்சம் வயதானவள். உன்னுடைய இல்லத்திற்குள் துருதுருவென்று அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருப்பவள். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தி பிரச்சனையாக்குபவள். ஒருவர் கண்ணீர் சிந்திவிட்டால் ஒரு துளி அளவு கூட இரக்கமில்லாதவள். எதற்காக அழுகின்றாய் என்று கூட கேட்பதற்கு மனமில்லாத ஒருவள். இப்பேற்பட்ட இந்த பெண்ணைத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் அடையாளம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவளிடத்திலிருந்து எனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளை எல்லாம் மீட்டு கொடு கருப்பா என்று என் பிள்ளை கேட்கின்றாயல்லவா? நிச்சயமாக இதிலிருந்து மீட்டுவிடத்தான் உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்றேன். இந்த பெண்ணிற்கு உன்னை கண்டு பொறாமை எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. அவர்களுக்குரிய இடத்தை நீ பிடித்து விட்டதாக நினைத்து உன்னை காணும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. நீயோ எந்த இடமாக இருந்தால் என்னவென்று படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் எல்லோருமே உனக்கு வாழ்க்கையில் எப்படி கெடுதலை நடத்தலாம் என்பதை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் சரியாக மாற்ற வேண்டும். சாமர்த்தியமான விஷயங்களை செய்து வாழ்க்கையில் சாமர்த்தியமான சில செயல்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எதற்காக இது போன்ற எண்ணங்களோடு வந்தார்கள் என்பதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான். இன்று இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? எப்பொழுது மற்றவர்கள் கவலைப்படுவார்கள், அதில்தான் நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னுடைய கவலையை மற்றவர்களிடத்தில் சொல்லி சிரிப்பதற்காகவே அதனை தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன சொன்னாலும் சரி, எதை செய்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான நல்லது என்ற ஒன்று நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும்.
நீ நினைத்து விட்டால் இந்த பெண்ணை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க முடியும். ஆனால் இது நீ மட்டும் சார்ந்த காரியம் அல்ல. அதனால் சட்டென்று இதனை நிறைவேற்றிவிட முடியாது. என் பிள்ளையே, இந்த பெண் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்னவென்பதனை உன் அப்பன் உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். கவனமாக கேள். என் பிள்ளையே, செய்யாத ஒரு தவறையும் நீ சொல்லாத ஒரு வார்த்தையையும் வேண்டும் என்றே மற்றவர்கள் முன்னிலையில் சொல்லி உன்னுடைய பெயரை கெடுக்கவும் உனக்கு அவ பெயரை உருவாக்கவும் தயாராகிவிட்டார்கள். நோண்டி நோண்டி உன்னிடத்தில் சில விஷயங்களை பற்றி இவர்கள் கேள்விகளாக கேட்டுக்கொள்வார்கள். நீ அதற்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லிவிடாமல் சரியாக நீ ஒதுங்கிவிட்டாயானால் இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக தப்பித்துக் கொள்வாய். அப்படி இல்லாத பட்சத்தில் நீ சொல்லாத வார்த்தைகளும் சொன்னதாக போய் சேரப்போகின்றது. உனக்கு அவ பெயரை உருவாக்கி கொடுத்து உனக்கு இப்பொழுது இருக்கின்ற சில நட்பு வட்டாரங்களை உன்னிடத்தில் இருந்து கெடுப்பதற்காக இவர்களோடு பேசுவதனால்தான் நீ இந்த அளவிற்கு வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதனால் இந்த நிலையிலிருந்து உன்னை பின்னெடுத்து விட வேண்டும். இந்த சேர்க்கை உனக்கு நல்லதற்கு அல்ல என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இவர்களோடு சேர்வதை தடுக்க நினைக்கின்ற இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்து விட்டார்கள். அப்பன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்களை நீ உடனடியாக ஒதுக்கி வைத்துவிடு. தேவையில்லாது உனக்கு இருக்கின்ற சில நல்ல உறவுகளை கெடுக்க நினைக்கின்ற இவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு தரக்கூடியவர்கள் அல்ல. எப்பொழுதுமே நீ துன்பப்படுவதைக் கண்டு ரசிக்கக்கூடியவர்கள். எப்பொழுது நீ வேதனைகளை அனுபவிப்பாய், எப்பொழுது நீ சோதனைகளை அனுபவிப்பாய் என்று சொல்லி அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்து அப்பனின் ஆசிகளோடு இன்றாவது இதனை தெரிந்து கொண்டாயல்லவா என் பிள்ளையே? உன்னோடு பழகுகின்றவர்களுக்கு முதலில் இவர்களை பற்றி நீ புரிய வைத்துவிடு. ஏனென்றால் இவர்களினுடைய நடவடிக்கைகள் அவர்களுக்கு புதிதாக இருக்கலாம். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் அவர்களின் மனதை காயப்படுத்தலாம். அதனால் இவர்களினுடைய இயல்பான குணம் என்னவென்பதனை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு என்ன நடந்தாலுமே அதனை அவர்கள் சகித்து கொள்வார்கள். இதுதான் வாழ்க்கை எனும் பொழுது என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நிச்சயமாக உனக்கு இரக்கம் கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆசிகளோடு என்றும் உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வர வேண்டும். இந்த பெண்ணை உன் வாழ்க்கையை விட்டு விரட்ட வேண்டும்.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.